ஒரு க்ஷேத்திரம் வேதாரண்யம், அது திருமறைக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. வேதங்கள் பூஜித்த இடம் வேதாரண்யம். அதாவது அந்த கடற்கரையோரம் கோடியக்கரை வேதாரண்யம், அடுத்தது கோடியக்கரை, அவ்வளோதான் அது அந்த கடைசி. அது இந்த வேதாரண்யம், வேதாரண்யேஸ்வரர் வேதநாயகி, இந்த கோயிலில் தான் ஒரு முக்கிய நிகழ்வு நடந்தது. அதாவது அப்பர் பெருமானும் திருஞான சம்பந்தரும் அந்த கோயிலுக்கு போகிறாங்க ஒரு தடவை. அங்கே போகும்போது அந்த கிழக்கு வாயில் பிரதான வா வாசல் வந்து இழுத்து பூட்டிடுறார் ஒரு ராஜா. ஏதோ கோபத்தில் பூட்டிட்டு இதை திறக்க இது பண்ணாக்க நான் சில சில விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படி இப்படின்னு யாரோ இது பண்ணிப்பட்டனால அடுத்து வர ராஜா என்ன பண்ணுறாரு, ஜனங்களுக்கெல்லாம் கோயிலுக்கு போய் பக்தர சாமி தரிசனம் பண்ணணும்னு எல்லாருக்கும் ஆசை. எல்லோரும் ராஜாட்ட சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு பார்க்குறாரு, சரி நம்ம இது பண்ண வேண்டாம், மேற்கு பக்கமாக ஒரு வாசல் ஒன்று திறந்து அது வழியாக போய் தரிசனம் பண்ணுற மாதிரி எல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு மேற்கு பக்கம் ஒரு வாயில் திறந்து அது வழியாக எல்லாம் போய் கூப்பிட்டுன்னு வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசர் பெருமானும் அங்கே அங்கே போகிறாங்க. போன உடனே அங்கே கிழக்கு வாயில போய் நின்று இது மாதிரி இது பூட்டி இருந்ததை பார்த்துட்டு அங்கே கேட்குறாங்க பக்கத்தில், ஏன் இது மாதிரின்னு கேட்ட உடனே அவன் சொல்கிறான், ஏதோ ராஜா வந்து இது மாதிரி இது பண்ணிட்டாரு, அது திறந்தா ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தடுத்து வந்தவங்கெல்லாம் பின்பக்கம் ஒரு வாயில் மேற்கு வாயில் வச்சு அது வழியாக தான் உள்ளே போய் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வராங்க, அதான் இங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் புரியல. சரி நம்மளே திறந்தா தானே இது இருக்கும், பகவானே திறக்க நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. உடனே பகவானை ஈஸ்வரனை குறித்து நம்ம பாடு பா பாடுவோம், ஈஸ்வரன் மனம் இறங்கி அவரே நமக்கு திருக்கதவு திறந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டு பாடுறாங்க. அப்பர் பருவன் பாடுறாரு, திருநாவுக்கரசர் பருவன் பாடுறாரு. அப்படியே பத்து பாட்டு பாடுறாரு. பாடின உடனே பத்து பாட்டு பாடின உடனே அப்படியே கதவெல்லாம் திறந்துட்டு ஜெகஜோதியாக தீபங்கள்லாம் எரிஞ்சு ஈஸ்வரன் காட்சி கொடுக்குறாரு. எல்லாரும் சந்தோஷம், எல்லா ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது, எல்லாம் சந்தோஷப்பட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. உடனே கதவு திறந்தாச்சு. திறக்க மூட ரெண்டு இது இல்லையா, உடனே திருஞான சம்பந்தர் ஒரு பாட்டு பாடி கதவை சாத்த சொல்கிறாரு. கதவை சாத்துது. ஆக அந்த கதவு திறக்கவும் சாத்தவும் இது பண்ணிட்டாங்களா, ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதான் அந்த மறை கதவு திறக்க பாடியது அப்படின்னு அந்த அந்த கோயிலில் நடந்தது. அந்த கதவு கோயில் கதவு திறக்கிறதுக்காக அவர் பாட பா பாடி அந்த பாட்டை கேட்டு ஈஸ்வரனே கதவு திறந்து அனுகிரகம் பண்ணுறார் அந்த இடத்துல. அந்த அது உற்சவம் இப்போ இப்பவும் நடந்துட்டு இருக்கு. பிரம்ம உற்சவத்தில் மாசி மாதம் பிரம்ம உற்சவம் நடக்கிறது. அந்த பிரம்ம உற்சவத்தில் முதல் மூணு நாள் விநாயகர் உற்சவம், ரெண்டாவது மூணு நாள் சுப்பிரமணிய சுவாமி உற்சவம், மூணாவது நாள் மூணு நாள் அடியார் உற்சவங்கிறதுல இந்த உற்சவம் இப்பவும் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உள்ள தீபங்கள்லாம் ஏற்றி கதவெல்லாம் சாத்திட்டு அந்த ஓதுவார் இது பண்ணி அந்த பத்து பாட்டு பாட சொல்லி அந்த பத்தாவது பாட்டு முடிஞ்ச உடனே கதவெல்லாம் கடற்கடனா வந்து உள்ளே உதிர்ந்து திறந்து விட்டுருவார். சுவாமி வந்து ஜெக தீப இதோட அழகாக காட்சி கொடுக்குறார். அதே மாதிரி இப்போ அந்த உற்சவம் நடந்துட்டுருக்கு. இப்போ மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி அன்றைக்கி அந்த உற்சவம் நடக்கிறது.
தரிசனம் பண்ணி போய் போய் எல்லாம் அவசியம் போய் பார்க்க வேண்டிய இடம் அது. அந்த இடத்துல வந்து துர்க்கை வந்து ரொம்ப விசேஷம், ரொம்ப அருமை. அந்த துர்க்கையை பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். எந்த விசேஷம் இருந்தாலும் அந்த துர்க்கை அம்மனுக்கு தான் எல்லாருமே எல்லாம் பண்ணுறது. ஏன்னா அந்த துர்க்கைன்னா ராமரே பிரதிஷ்டை பண்ண துர்க்கைன்னு சொல்லுவாங்க. ராமர் இலங்கைக்கு போருக்கு போகும்போது அந்த இடத்துல துர்க்கையை பிரதிஷ்டை பண்ணிட்டு தான் அங்கே போனாராம். அதனால தான் அதுக்கப்புறம் அந்த சோழராஜாலாம் கூட பாருங்க, துர்க்கை தான் கொற்றவை, துர்க்கை அதான் குல தெய்வமாக இருந்திருக்கு. அவங்க துர்க்கையை இது பண்ணி வழிபட்டு போய் தான் அவங்க வெற்றியெல்லாம் நிறையா கண்டாங்க. ராமபிரபாவன் வந்து இலங்கைக்கு போருக்கு போகும்போது அங்கே துர்க்கையை பிரதிஷ்டை பண்ணி போகிறாரு. அப்புறம் ஏன் ராமேஸ்வரத்துலேருந்து போகிற மாதிரி எது வருதுன்னா, அங்கேருந்து போனால் போகிறதுக்கு தான் முதல்ல இது பண்ணுறாரு. அப்புறம் அது ராவனோட ராவணனோட கோட்டையை பின்பக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ராமேஸ்வரம் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து இது பண்ணுறான்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இந்த இடத்துல வேதாரண்யேஸ்வரர் நல்ல பெரிய கோயில், அருமையான கோயிலாக இருக்கும் வேதாரண்யேஸ்வரர். அங்கே சிவலிங்க பின்னாடி சுவாமி அம்பாள் வந்து கல்யாண காட்சி, அங்கே அகஸ்தியருக்கு கல்யாண காட்சி கொடுத்த இடம். இந்த சுவாமி அம்பாளும் அப்படியே உருவத்தோட பின்பக்கம், சிவலிங்கத்துக்கு பின்பக்கம் இருக்கும். அதுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் சந்தன காப்பு சாத்துவாங்க. சாத்தினா ஒரு வருஷம் வரையும் சந்தனம் அப்படியே இருக்கும். சந்தன கட்டையை அரைச்சி கையாலே அரைச்சி இது பண்ணி அந்த சந்தனத்தை எடுத்து சாத்தி இது பண்ணுவாங்க. அந்த சந்தனம் வந்து ஒரு வருஷம் வரலையும் அந்த சந்தன காப்பு கலையாமல் அப்படியே ரொம்ப விசேஷமாக அங்கே இருக்கும். அந்த துர்க்கையம்மன் அங்கே ரொம்ப விசேஷமானது. இந்த கோயிலில் முதல்ல கிழக்கு வாயில் நோக்கி முதல்ல போனோடனே பக்கத்தில் மணிகர்ணிகை தீர்த்தம், அந்த கோயில் தீர்த்தம் வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கு நேரம் கொஞ்சம் முன்னாடி போனால் பெரிய வன்னி மரம், அதான் ஸ்தல விருட்சம். அந்த வன்னி மரத்து பக்கத்தில் நிறையா நாகர்லாம் இருக்கும். அதில் ஒரு பெரிய நாகர், அது ஒரு சோழ சோழ ராஜா ஒருத்தர் அங்கே கொண்டு வச்சு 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 இது பண்ணி பிரதிஷ்டை பண்ணி அவருக்கு எல்லாம் இதாச்சா. அதுக்கப்புறம் பக்கத்து பக்கத்தில் யாரோ நிறைய பேர் வச்ச நாகர்லாம் அங்கே இருக்குது. இப்போ நாகதோஷத்துக்காக அந்த இடத்துல போய் தீபம் போட்டு அங்கே அந்த வன்னி மரத்தை சுற்றி வருவாங்க. தோஷ பரிகாரமாக அங்கே இது பண்ணுறாங்க. அது மாதிரி இந்த கோயில் வந்து ரொம்ப அருமையாக பார்க்க வேண்டிய ஸ்தலம்.